கண்டமா ஹலோ கண்டமா கூன வலந்து குட்ட உடம்பு எங்கே ஆட்ட பாத்தா பசுமரோ படுத்து விட்டானேடுமரோ இந்த இது

எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும் இருந்து படிச்சாலும் விக்கட கவின் தான் வரும் ஐயா கக்கூசு வந்து படிச்சாலும் அதான் தேர் வருதேன்னு எழுதி படிவே இப்படி இருந்து படிச்சாலும் தேர் வருதேன்னு தான் வரும் இருந்து படிச்சாலும் பள்ளிக்கூடத்தை இப்படி சொல்றேன் இங்க வந்து அவனை கேட்டு என்னை போடிச்சு தேர் வருத்தா அவனை கேட்டு நல்லா இருக்கேன்னு கேட்கறக்கு தமிழருடைய மரபு என்ன தெரியுமா வந்தவங்கள தமிழோட மரவழி கிழங்கு வந்து சேலத்துக்கு அங்கிட்டு விளையுது சக்கரவள்ளி வந்து தொண்டிக்கு அங்கிட்டு தமிழருடைய மரபு என்ன வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு என்பார்கள் ஆமா சார் அப்படி தமிழ்நாட்டில இருந்துகிட்டே நான் வாங்கன்றே நீ கூட்டியா கும்பலா நினைச்சேன் கம்பு கூட கக்கட்டி நல்லா இருக்கீங்கல்ல நல்லா இருக்கு வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள் திருத்தம் உடம்ப மாட்டியாரு ஓ எனக்கு திருத்தம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா பொண்டாட்டின்னு சொல்லலாம் பொண்டாட்டிகள் நான் என்ன கெடாமத்திட்டா இருக்கேன் கலைஞர் வேக்காட்டுல பொண்டாட்டிடா

இப்ப வந்தால கேக்குறேன் பாரு உன் பொண்டாட்டி நீ புருஷனா ஆமா அதுக்கு பிறக்கிற பிள்ளைங்க நீ அப்பனா ஆமாங்க பிள்ளை பெத்தது யாரு பிள்ளை டாக்டர் பொண்டாட்டி பிள்ளை யாரு என் பொண்டாட்டி நீங்க நான் தாங்க இது

நான் தாங்க தாலி கட்டினேன் இதுலயே எனக்கு சந்தேகம் வருது தாலி நீ கட்டணம் தாலி கட்டினா அன்னைக்கு இரவு என்ன இரவு அன்னைக்கு வந்து இருட்டு சரி முதல் இரவு யார் நடந்துச்சு முத வந்து சோசியம் பார்த்தா சோசியம் பொருத்தம் பார்த்த ஆளுக்கு அவங்களுக்குலாம் பண்ணிட்டு நீ பண்ணியா எனக்கு என் பொண்டாட்டிங்க தாலி கட்டினவளுக்கும் தாலியை கழுத்த கொடுத்து வாங்கினவங்களுக்கு தான் நடக்கிற இரவு முதல் இரவு வேலை எல்லாரும் என்ன சீமக்கருல குட்பால விளையாண்டான் தாலிய கட்டியவருக்கும் தாலி வாங்குனவளுக்கும் தாலி யார் யார் கட்டினீங்க தெரியுமா முதலீரவுலயே நீ பெரிய சிக்கல்ல மாட்ட போற சிக்கல்ல கிடையாது தொண்டில நடந்துச்சு தாலியை கட்டுனது யாரு யாரு நான் ஒரு முடிச்சு போட்டேன் அப்புறம் என் தங்கச்சி அங்கிட்டு போயி ஒரு மாயாசம் ஊதிட்டு வந்து வாளிய போட்டுட்டு வந்து அதை ஒரு முடிச்சு போடுச்சு அடுத்து

தாலி கட்டினவளுக்கு தாலி வாங்கினவளுக்கு நடக்க முடியல அப்ப தாலி கட்டின இந்த மூணு வேத்தையும் கூட்டிட்டு அவ்வளவு அதுவும் தங்கச்சிய குட்டிக்கிட்டு என்ன என்ன போய் இல்ல ஊருக்கார கிழவி வர கூட்டு போய் அப்படி எல்லாம் கேப்பீங்க வெக்க வர கேப்பேன் அந்த ஆள் முந்திக்கிறாரு எங்க நானே முண்டாடி தாங்க புள்ள வெத்தது உன் முண்டாட்டி ஆமா உங்க ஆள் பத்துச்சு ஆமா அதனால உங்க புள்ள ஆமா இப்படி சொன்னா முடிஞ்சு வச்சு சரி நீ போய் மாமரம் வைக்கிற சரி கண்ணு சின்னதா இருக்கு சரி பெருசா என்ன பண்ணணும் தண்ணி விடணும் தண்ணி விட்டு தண்ணி ஊத்தணும் ஊத்தணும் மொத்தம் கண்ணு என்ன ஆயிரும் மரிய மரம் ஆயிரும் மரத்துல இருந்து முதல்ல பூ பூவுல இருந்து முட்டு மொட்டுல இருந்தே ஏறும் பூ வரும் ஆமா முட்டு மொட்டு பூவு பூவு பூவுல இருந்து காய் ஏரியா ஏன் பயப்படுற பூவுல இருந்து பிஞ்சு பிஞ்சு பிஞ்சுல இருந்து காய் காயில இருந்து பழம் உதக்காய் ஓ ஐயே உதக்கா அப்புறம் உள்ள இருக்க ஒட்டக்கா அதுல இருந்து பழம்

நீ அவடா poured… <vibHmm Matthew>

பாத்துல சாமியா இருந்துச்சு அது மூந்து ரூபா வந்துருக்கா சரி நீ சொல்றதே கதா சரி நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமே மூன்று ராஜா வேணும் பசேரி போறே என்ன அடுத்த வர சொல்லிடுவா நீ ஒரு ஆள் தான் நாடகம் பார்க்க வந்தாள் நாங்க இப்ப உள்ள ஒன்னா கூட்டம் போயிட்டா என்னை சொல்லக்கூடாது மணி அடே வந்து தொலைங்கடா முண்டையலா என் நகைச்சி வள்ளி இங்க இருக்கு உங்க பேரு என் பேர் வீர தேவை எங்க அண்ணன் கெள்ளி வளர்வேன் நம்பிராசு எங்க அப்பா நங்கே மோகனி வள்ளி இருக்கு எங்கால் இருக்கு அண்ணன் நம்ம ஏழு பேர் நீங்களே நீங்களும் சோத்துக்கு என்ன பண்றீங்க சோத்துக்கு என்னத்தையோ வந்து போங்க உள்ள இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்க வேண்டும் கூப்பிட்டு வரேன் அழைத்து வாங்கிய போங்க அழைத்து வாருங்களேன் என்று சொன்னா அண்ணா